சொல்றார். எதை தேட வேண்டுமோ அதை தேடாமல், எதை பற்றி கொள்ள வேண்டுமோ அதை பற்றி கொள்ள முடியாதவர்களாக நாம் மாறுகிறோம். நான் என்னுடைய தேடுதல் எதற்குன்னா ராஜ்யத்தை, நீதி அப்படி சொல்லணும். உன் கம்பெனில எத்தனையோ பேர் வேலை செய்வான், அத்தனை பேரும் கவனிங்க, அவன் நீதியை தேடாதவனா இருப்பான். ஆனா நீ நீதிக்குரியவனாய் மாற வேண்டும். எது நீதியோ அதை செய்யக்கூடியவனா மாறும். உங்க ஆபீஸ்ல பாருங்க, அநேகர் ஏதோ ஏதோ ஏமாத்தி உயர்ந்த நிலைமை அடிச்சிருப்பான். நான் கூட அப்படி இருந்தேன்னா நல்லா இருக்கும், அப்படி எண்ணாத, அப்படிப்பட்ட காரியங்களை நாடாத, அது உன்னை அப்படியே பின்பற்ற வச்சு அப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள நீ போயிடுவ, நீ அந்த ஆவியுரியவனா மாறிடுவ. அப்படி மாறக்கூடாது. நீங்க எப்படி மாற வேண்டும் தெரியுங்களா? தேவ பிள்ளைகளா இருக்கிற நீங்கள் அநேக நேரங்கள்ல நீதியை தேடுகிறவர்களாய் மாற வேண்டும். இன்றைக்கு நான் எத்தனை நீதி செய்திருக்கிறேன், இன்றைக்கு நான் நீதிக்குரியவனா மாறிட்டேனா, நான் நீதிக்குரியவளா மாறிட்டேனா, நீங்க செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்து இல்லையா, நீதிக்குரியவளா மாறுவதுக்கு ட்ரை பண்ணணும். நாம அப்படி மாறுவதில்லை. மாறுவதுக்கு என்ன பண்ண முயற்சி எடுப்பதில்லை. இன்னைக்கு எதை தேடிக்கொண்டிருக்குன்னா பொக்கிஷங்களை தேடிக்கொண்டிருக்கும்.